பெருமாளுக்கு பிரம்மத்தி தோஷத்தை நீக்க வேண்டும் என்று என் பெருமாளே ஒரு பெண் சுரூபத்தை எடுத்து அந்த மாயாணத்தின் பக்கத்திலே ஒரு சிறிய குடிசை அமைத்து மூனையாப்படி அரிசி பொங்கி ஒத்த பந்தத்தையும் கொளுத்தி சிவன் வருகையை கண்டு எதிர்பார்த்து நிற்கின்றார்.
ஆமா. கெட்டு ஆமா. ஓ, எப்ப வருவாருன்னு எதிர்பார்த்தீங்களா?
கைலாசத்திலே எங்கு பார்த்தாலும் இன்று கடவுள் பகவான் அன்னம் கேட்க வரும்போது தேவ முனிவர்கள் யாரும் அன்னாகாரம் போடக்கூடாதுன்னு கைலாசத்திலே பறையோசை அடித்து விட்டார்கள்.
சரி.
சிவபெருமாள் பசி பொறுக்க மாட்டாமல் அதோ ஒரு குடிசை தெரிகிறதே, பிரம்மத்தி தோஷம் பிடிக்காம இருந்தா பெருமாள்னு தெரிஞ்சுக்கிடுவாரு.
அண்ணா தெரியுது பாரு. ஆமா ஆமா ஆமா.
இவர் தான் தன்னையே மறந்து நிற்கிறாரே சாட்சாதி சிவபெருமாள்.
ஆமையா.
என் பெருமாளாகிய கண்ணன் குடிசையின் வாசலே அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பெண் நிற்கிறாளே, அன்னம் கேட்போம் என்று கபாலத்தை ஏந்தி கொண்டு வருகின்றார்.
ஆமா. திருவோடை ஏந்திக்கிட்டு வராரு.
என் பெருமாள் ஒரு பெண் சுரூபத்தை எடுத்து இந்த மூனியாப்படி அரிசி சாதத்தை மூன்று உருண்டையாக உருட்டினார்.
எடுத்து நல்லா பொங்கி பொரிச்சு அதுக்கு உருண்டை திரட்டி.
கையில் கொடுத்தா கபாலம் முழுங்கிவிடும் என்று எண்ணி திரளையாக உருட்டி பூமியிலே எறிந்தார்.
ஆமா. அந்த திரளை வந்து பூமியில வாங்கி எரிஞ்சாரு.
அதை கபாலம் ஓடி போய் கவியது.
பசியில போய் கவக்குன்னு கவிக்கிடுச்சு.
கபாலம் கவிய போது பார்த்தார் கண்ணன், இதை விட்டுவிடக்கூடாது என்று பிரம்மனுடைய சிரசிலே இருக்கும் கபாலமானதை ஓங்கி கண்ணனவர் மிதிப்பாரா.
ஆமா. ஆமோ. அராமெலி பாரா.